அடிப்படை கூட்டலின் காட்சி விளக்கத்திற்கு வரவேற்கிறேன். சார், கூட்டல் கணித அடிப்படை இல்லை என்ற உங்கள் எண்ணம் எனக்கு புரிகிறது. நான் தவறென்றால் மன்னியுங்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த காட்சியின் இறுதியில் அல்லது ஒரு சில வாரங்களில் இது அடிப்படை என தெரிந்துவிடும். எனவே நாம் தொடங்கலாம். சில கணக்குகளை நாம் பார்க்கலாம். சரி, நான் ஒரு பழைய கணக்குடன் தொடங்குகிறேன். 1 + 1. இதை செய்வது எப்படி என்று உங்களுக்கு முன்பே தெரியும் என்று நினைக்கிறேன். ஆனால் இதை நீங்கள் மனப்பாடம் செய்யாமலும் முன்பே அறியாமலும் இருந்தால் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை காட்டுகிறேன். என்னிடம் ஒரு கொய்யாப்பழம் இருக்கிறதென்றால் நீங்கள் 1 என்று கூறுவீர்கள். என்னிடம் ஒரு கொய்யாப்பழம் இருக்கிறது. பிறகு நீங்கள் மற்றொரு கொய்யாப்பழத்தை தருகிறீர்கள். இப்போது என்னிடம் எத்தனை கொய்யாப்பழங்கள் இருக்கும்? 1. 2 கொய்யாப்பழங்கள் உள்ளன. 1 + 1 என்பது 2க்கு சமமாகும். அது மிக சுலபம் என்று நீங்கள் நினைப்பது எனக்கு தெரியும். நான் சற்று கடினமான கணக்கு ஒன்றை கொடுக்கிறேன். கொய்யாப்பழங்களை வைத்தே விளக்குகிறேன். 3 + 4 எவ்வளவு? இது மிகவும் கடினமான கணக்கு என்று நினைக்கிறேன். சரி, நாம் கொய்யாப்பழங்களையே உதாரணமாக கொள்வோம். உங்களுக்கு கொய்யாப்பழம் தெரியாது என்றால் சொல்கிறேன். இது மிகவும் சுவையான பழமாகும். இது மற்ற பழங்களை விட மிகவும் சத்துள்ளது. நீங்கள் இதை ஒரு பழம் என்று நினைத்திருக்க மாட்டீர்கள். எனவே என்னிடம் 3 கொய்யாப்பழங்கள் உள்ளன என்று வைத்துக் கொள்வோம். 1, 2, 3. சரியா? 1, 2, 3. நீங்கள் எனக்கு மேலும் 4 கொய்யாப்பழங்கள் கொடுக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். நான் இந்த 4ஐயும் மஞ்சள் நிறத்தில் போடுகிறேன். இவற்றை தான் நீங்கள் என்னிடம் தருகிறீர்கள். 1, 2, 3, 4. இப்போது என்னிடம் மொத்தம் எத்தனை கொய்யாப்பழங்கள் உள்ளன? 1, 2, 3, 4, 5, 6, 7 கொய்யாப்பழங்கள். எனவே 3 + 4 என்பது 7க்கு சமமாகும். எனவே எண் வரிசை கோட்டில் எல்லா எண்களையும் வரிசையாக எழுதுகிறேன். என்னால் முடிந்தவரை உயர்த்தி எழுதுகிறேன். இதன் மூலம் நான் பயன்படுத்துகின்ற அனைத்து எண்களும் இதில் இருக்கும். சரி, முதல் எண் 0 என்பது உங்களுக்கு தெரியும். அதற்கு மதிப்பில்லை. உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போது உங்களுக்கு தெரியும். பிறகு நீங்கள் இவ்வாறு எண்கோட்டில் குறிக்கவும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்படி போய்கொண்டே இருக்கும். 11. சரி, நாம் 3 + 4 என்று கூறுகிறோம். எனவே நாம் 3இல் தொடங்கலாம். இப்போது நம்மிடம் இங்கு 3 இருக்கிறது. இந்த 3உடன் நாம் 4ஐ கூட்டப் போகிறோம். நாம் இப்போது எண்கோட்டு வரிசைக்கு மேலே செல்ல வேண்டும், அல்லது எண்கோட்டு வரிசைக்கு வலதுபுறம் 4 எண்களை தாண்டி செல்ல வேண்டும். 1, 2, 3, 4க்கு செல்லலாம்.
நாம் இதை கவனித்தால் 1, 2, 3, 4 என ஒவ்வொரு எண்ணாக அதிகரித்தோம். பிறகு இதை 7இல் முடித்தோம். அது நம் விடையாகவும் இருந்தது. பல்வேறு கணக்குகளை செய்யலாம். அது என்ன என்று நாம் பார்ப்போம். 8 + 1 எவ்வளவு என கேட்டால் என்ன சொல்வீர்கள்? 8 + 1. இது உங்களுக்கு முன்பே தெரியும். 8க்கு அடுத்த எண்தான். ஆனால் எண் வரிசைப்படி 8இல் தொடங்குகிறீர்கள். ஒன்றை சேர்க்கின்றீர்கள். 8 + 1 என்பது 9க்கு சமமாகும். சில கடினமான கணக்குகளை செய்யலாம். சுலபமாக பயம் இல்லாமல் செய்ய நீங்கள் வட்டங்கள் வரையலாம். அல்லது உங்களுக்கு பழக்கமான எண் வரிசையிலும் இதை உங்களால் செய்ய முடியும். நாளடைவில் நல்ல பயிற்சி செய்யும் போது இவை உங்களுக்கு மனப்பாடம் ஆகிவிடும். நீங்கள் பயிற்சியை தொடருங்கள். உதாரணத்திற்கு நான் மீண்டும் எண் வரிசையை வரைய விரும்புகிறேன். என்னிடம் நேர்கோடு வரையும் கருவி உள்ளது. ஆகையால் நான் அழகான நேர்கோட்டை வரையப் போகிறேன். அதை பாருங்கள், என்ன ஆச்சரியம்! ஆகா, அதை ஒரு அழகான நேர்வரிசையாக பார்க்கிறோம் இல்லையா? அதை நான் பிறகு அழிப்பதற்கு மிகவும் வருந்தப் போகிறேன். நான் ஒரு எண் வரிசையை இப்பொழுது எழுதுகிறேன். 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. இப்போது ஒரு கடினமான கணக்கை செய்யலாம். இது என்ன? இதை நான் பல்வேறு நிறங்களில் செய்யப் போகிறேன். 5 + 6. தேவையென்றால் வீடியோவை சிறிது நிறுத்தி இதை முயற்சிக்கவும். உங்களுக்கு ஏற்கனவே விடை தெரிந்திருக்கலாம். இது ஒரு கடினமான கணக்காக இருப்பதால் கூறுகிறேன். காரணம், இதன் விடை விரல் எண்ணிக்கையை விட அதிகம். எனவே இதை உங்கள் விரல்களில் செய்ய இயலாது. சரி, இப்பொழுது இக்கணக்கை தொடங்கலாம். நாம் 5இல் தொடங்கலாம். நாம் 5இல் தொடங்குகிறோம். அதனுடன் நாம் 6ஐ சேர்க்கப் போகிறோம். இவ்வாறு செய்யலாம். 1, 2, 3, 4, 5, 6. நாம் இப்போது 11இல் இருக்கிறோம். எனவே 5 + 6 என்பது 11க்கு சமமாகும். நான் இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். 6 + 5 எவ்வளவு? இப்போது நாம் அதை பார்க்கலாமா? அந்த இரண்டு எண்களையும் இடம் மாற்றி அதே விடையை பெற முடியுமா? அதை முயற்சிப்போம். நான் குழப்பத்தை தவிர்க்க வேறு நிறத்தில் எழுதுகிறேன். 6இல் தொடங்குவோம். என்ன சரியா? அதனுடன் 5ஐ சேர்க்கவும். 1, 2, 3, 4, 5. நாம் அதே இடத்தை அடைந்துவிட்டோம்.
நீங்கள் எந்த வரிசையில் செய்தாலும் 5 + 6 என்பதும் 6 + 5 என்பதும் ஒன்றேதான். என்னிடம் 5 கொய்யா பழங்கள் உள்ளபோது 6 தருகிறீர்கள் என்றால் என்னிடம் 11 இருக்கும். என்னிடம் 6 கொய்யா பழங்கள் உள்ளபோது 5 தருகிறீர்கள் என்றாலும் என்னிடம் 11 தான் இருக்கும். இந்த எண் வரிசை மிகவும் அழகாக இருப்பதால் மேலும் சில கணக்குகளை செய்ய விரும்புகிறேன். இதை நான் பயன்படுத்தினாலும் உங்களை குழப்புவதில் நான் உறுதியாக இருக்கிறேன். காரணம், இதன் மீது நான் வெள்ளை நிறத்தில் நிறைய எழுதுவேன். இது என்ன? 8 + 7 என்றால் எவ்வளவு? சரி, இதை உங்களால் இன்னமும் படிக்க முடிகிறது என்றால் 8 இங்கிருக்கிறது. அதனுடன் நாம் 7ஐ சேர்க்கப் போகிறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7. நாம் 15க்கு செல்கிறோம். 8 + 7 என்பது 15 ஆகும். இவ்வகை கணக்குகளை எப்படி செய்வது என்பது உங்களுக்கு இப்போது தெரியும் என நம்புகிறேன். ஆனால் நீங்கள் கணக்கை கற்கும்போது இந்த பயிற்சி மிகவும் முக்கியமாகும். மேலும் சில கோணத்தில் இவற்றை மனப்பாடம் செய்ய வேண்டியிருக்கும். நீண்ட நாட்களுக்கு பின் இந்த வீடியோவை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்கள் உணர்வு என்ன என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம் என்பது என் விருப்பம். மேலும் 3 வருடங்களுக்கு பிறகு இதை நீங்கள் காண விரும்புகிறேன். நீங்கள் இப்போது இருந்த உணர்வை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓ கடவுளே, இது எவ்வளவு சுலபமாக இருந்தது என்று நீங்கள் சொல்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் அவ்வளவு வேகமாக கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நாங்கள் வழங்கிய பயிற்சிகளில் ஏதேனும் கூட்டல் கணக்குகளுக்கு விடை தெரியவில்லை என்றால் நீங்கள் உதவி குறிப்புகளை அழுத்துங்கள். அது வரைந்திடும் வட்டங்களை எண்ணினால் போதும், உங்களுக்கு புரிந்துவிடும். அல்லது இந்த கணக்கை நீங்களாகவே சரியாக செய்ய விரும்பினால் நாங்கள் செய்ததைப் போல் நீங்கள் வட்டங்களையோ அல்லது ஒரு எண் வரிசையையோ வரைந்திடலாம். இப்பொழுது நீங்கள் கூட்டல் கணக்குகளை கையாள தயாராக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மகிழ்வுடன் இருங்கள்.